Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ரொம்பவும் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் கோதுமை மாவு லட்டு எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். அரை மூடி தேங்காயை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு பத்து பல் முந்திரியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போது முந்திரி நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா நம்ம கோதுமை மாவும் தேங்காயும் சேர்த்து அரைச்சோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதோட கலர் சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் இல்லைங்க. கோதுமை மாவும் தேங்காயும் வறுப்பட்டு ஒரு நல்ல ஸ்மெல் வரும் இல்லையா, அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுப்பட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ மறுபடியும் அதே பாத்திரத்தில் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு பாகுபதம் எதுவும் தேவையில்லைங்க, வெல்லம் கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மறுபடியும் அதே பாத்திரத்தில் வடிகட்டியை வச்சு வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் தூசி துரும்பு இருந்தால் வடிகட்டிலே நின்றுடும். இப்போ இது நல்லா கொதித்து வரப்போ கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்ச கோதுமை மாவு தேங்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கெட்டியான பக்குவத்துக்கு வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போது கையில் கொஞ்சமாக நெய் தடவி இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. இப்போ அது கூட டெசிகேட்டட் கோகோனட் இருந்துச்சுன்னா அதில் பெரட்டி எடுத்துக்கலாம். பெரட்டி எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க நம்மளோட ரெசிபி. சூப்பரான டேஸ்டியான ரொம்பவும் ஹெல்த்தியான கோதுமை மாவு லட்டு அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.